என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே. உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
என்ன வெளியே நிறைய பெயிண்ட் டப்பாலாம் இருக்குது. பக்கத்து போர்ஷன் வேறு ஏதாவது ஆள் வந்து சுண்ணாம்பு பிடிக்கிற மாதிரியே தெரியுதே. என்ன ஏதுன்னு வேறு தெரியல. அம்மாவை கூப்பிட்டு கேட்டால் தெரிஞ்சிடும். மா மா இங்கே கொஞ்சம் வாயேன். மா.
வந்தனா? ஆமாம், ஏன் கூப்பிட்டுட்டே வந்துட்டுருக்க, என்னாச்சு?
மா வெளியே நிறைய ஜாமான்ஸ்லாம் இருக்கே. இந்த பெயிண்ட் டப்பா, அப்புறம் ஒட்டனை அடிக்கிற மாதிரி குச்சி, அப்புறம் பக்கத்து போர்ஷனில் ஏதோ ஆள் இருக்க மாதிரி இருக்குது. என்னம்மா? மா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு காஃபி கொடுக்குறீங்களா? தலை வலிக்கிற மாதிரி இருக்குது.
சொல்லவே மறந்துட்டேன் பாரு வந்தனா. அது ஒன்றும் இல்லை, பக்கத்து போர்ஷனை வந்துட்டு வாடகை விடுறாங்களாம். நேற்று சாயங்காலமாக தான் முத்தண்ணன் வந்திருந்தார். ஒரு அவசரத்துக்கு உங்களுக்கு உதவி செஞ்சேன், இப்படி வீட்டில் பாதி நான் வாங்கிக்கிட்டேன், 2 வருஷமாக பூட்டியே இருக்கே, ஆனால் இப்போ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சவங்க வராங்க, வாடகைக்கு விடலாமான்னு கேட்டாங்க. உங்களுக்கு ஒன்றும் எந்த ஆட்சேபனையுமே இல்லையே, நான் விட்டுட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
நீங்கள் என்னம்மா சொன்னீங்க?
இது அவரோட வீடுமா, அவர் வாடகைக்கு விடுறாரு, நாம் என்ன சொல்கிறது, சரின்னு சொல்லிட்டேன். என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
பாவம் அம்மா. அம்மா எவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாமே விதியாக நடக்கு.
சரி நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, ஏதாவது சமைச்சு வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
எம்மாடி வந்தனா, நல்லா இருக்கியா?
ஆ மாமா வாங்க வாங்க. அம்மா யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க, மாமா வந்திருக்காரு.
ஆ அண்ணா வாங்க வாங்க. அண்ணா காஃபியா டீயா என்ன சாப்பிட்றீங்க?
இல்லை இல்லைம்மா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அப்புறம் வந்தனா என்னம்மா சௌக்கியமா? வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஆ மாமா அதெல்லாம் நல்லா போகுது.
அம்மாடி, அம்மா விஷயம்லாம் சொன்னாங்களா? சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை தானே?
ஆ மாமா அம்மா சொன்னாங்க. வரவங்க ரொம்ப பெரிய குடும்பமா?
ஐயோ இல்லைம்மா, அது பேச்சுலர் தாம்மா வராங்க. நானும் முதல்ல கொஞ்சம் யோசித்தேன். ஆனால் பையனை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரி தான் தெரியுது. அவனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி.
ஆ சரி மாமா.
சரி, நான் போயிட்டு அப்பாவை பார்த்து பேசிட்டு நான் கிளம்புறேன்.
ஆ சரி மாமா.
என்னம்மா வந்தனா இவர் வேறு இப்படி சொல்கிறாரு, பேச்சுலர் வர போகிறாங்கன்னு. நமக்கு அந்த அளவுக்கு வந்து சுதந்திரமாகவே இருக்காதே. என்னமோ சொல்லுவாங்களே இங்கிலீஷில் ப்ரைவசி, அதுவே இருக்காதே.
அம்மா யார் வந்தால் என்னம்மா, நமக்கு என்ன, வேலையை தான் பார்க்க போகிறோம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறாங்க. அதுக்கு மேலே இது அவங்க வீடு, நாம் போய் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். ஆனால் எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்னன்னா இத்தனை நாளாக தனியாக இருந்தே பழகிடுச்சு. இப்போ வாடகைக்கு வேறு ஆள் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளை ஃப்ரீயாக இருக்க விட மாட்டாங்க. அந்த காலத்து பழைய வீடாக இருந்தாலும் முற்றத்தோட நல்ல வாசல். இங்கேருந்து இனி பௌர்ணமியும் ரசிக்க முடியாது, இப்படியே நிதானமாக உட்காந்தும் பேச முடியாது, மொட்டை மாடியில் சுதந்திரமாகவும் உலா வர முடியாது. இதெல்லாம் இனிமே இருக்க போகிறவங்களோட பகிர்ந்துக்கணும் இல்லையாம்மா?
இப்போ நமக்கு இது சொந்தமே இல்லையே, நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு வந்தனா.
என்ன திடீர்னு வேற எப்படி இது நடக்குது? இந்த டைம் பார்த்து வருண் வேற வீடு கேட்டாரு. நாம் தான் பெரிய இது மாதிரி பண்ணிட்டோம். நமக்கு என்ன தெரியும் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு. அவருக்காவது சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும். இப்படி எந்த தர்ம சங்கடமும் இல்லாமல் இருந்திருக்கும். என்ன பண்ணுறது? சரி.
என்ன வீட்டில் யாரையுமே காணும், எப்படி கூப்பிட்றதுன்னு தெரியலையே. ஆன்ட்டி, ஆன்ட்டி, வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
சொல்லுப்பா தம்பி, யார் நீங்கள்? யாருன்னு தெரியலையே.
ஆன்ட்டி வணக்கம், என் பேர் வருண். இந்த வீட்டுக்கு புதுசாக குடி வர போகிறேன்.
ஆ வாங்க தம்பி வாங்க. எனக்கு சொல்லியிருந்தாங்க நீங்கள் வருவீங்கன்னு. ஆனால் இவ்வளோ காலையில் வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. வாங்க வாங்க உட்காருங்க.
அது ஒன்றும் இல்லை ஆன்ட்டி, அம்மா நல்ல நேரத்துலேயே போய் பால் காய்ச்சிரு, அப்புறம்லாம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் ஆன்ட்டி காலையிலே வந்துட்டேன். எனக்கு வேறு வீடு தெரியலையா, எதுன்னு தெரியல, அதனால தான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன்.
தம்பி நீங்கள் வீட்டை கூட பார்க்க வரவே இல்லையே.
ஆன்ட்டி வீடு கிடைச்சா போதும்னு இருந்தேன் ஆன்ட்டி. லாட்ஜிலே எத்தனை நாள் தங்குறது சொல்லுங்க? ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாயிடுச்சு. அதனால தான் காலையிலே வந்தது. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அச்சச்சோ, எனக்கு என்னப்பா பிரச்சனை? வருவாங்கன்னு தெரியும். சரி வீடெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவாங்கன்னு தான் நான் நினச்சேன். நீங்கள் உடனே வருவீங்கன்னு நான் நினைக்கவே கிடையாது.
சரி சரி, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். வீடு கிடைச்சாதான் போதும். எத்தனை நாள் தான் லாட்ஜிலே இருக்க முடியும் சொல்லுங்கள். தம்பி, இந்த வீடு எங்களோடது. உங்கள் போர்ஷன் வந்து அந்தாண்ட சைடில் இருக்குப்பா. அம்மா, பால் வந்துருச்சா? அப்பா எழுந்திருக்கிற நேரமா, காஃபி வேற போடணும்.
அப்பா பார்க்கும்போதே காலையிலே அப்படியே சொக்கி இழுக்குது. எப்பயுமே காலையில எழுந்தா எல்லாரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. என் ஆள் மட்டும்தான் ரொம்ப பளபளன்னு இருக்கு.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை, உன்னை இழந்து விட்டால் இந்த மலரிலும் தேனில்லை தேனில்லை. இது கனவா இது நினைவா? உண்மைக்கில்லை உண்மை தெளிந்தது. உன்னை பார்த்தந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
ஹலோ வந்தனா மேடம், சௌக்கியமா? நான் உங்களை இங்கே எதிர்பார்க்கவே இல்லையே.
வந்தனா, தம்பி உனக்கு முதல்ல தெரியுமாமா?
நல்லாவே தெரியும் ஆண்டி. நானும் வந்தனா மேடமும் ஒரே ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறோம்.
ஓ அப்படியா, சரி சரிப்பா.
அம்மா சார் எங்கள் சீஃப் இன்ஜினியர். அதான் அம்மா பால் வந்துருச்சு போல, வெளியே சத்தம் கேட்குது, நான் போய் கொண்டு வரேன்.
நம்மளை ஒரு பார்வை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டா பாரு, சரியான அழுத்தக்காரி.
தம்பி, உங்களுக்கு ஏதாவது?
இல்லை இல்லை ஆண்டி, நான் வரும்போதே தேவையானதெல்லாம் கொண்டு வந்துட்டேன். அப்புறம் வரேன் ஆண்டி. நான் போயிட்டு பால் காய்ச்சணும், என்ன வீடு எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்துட்டு வரேன் ஆண்டி.
ஆ சரி தம்பி. வாமா வந்தனா, குளிச்சுட்டு வந்துட்டியா? இந்த டிஃபன் தான் செஞ்சிட்ருக்கேன்.
அம்மா டைம் வேற ஆச்சு, தம்பி தங்கச்சிங்களுக்கு அப்பாக்கெல்லாம் கொடுத்துட்டு நான் வேற வேலைக்கு கிளம்பணுமா, சீக்கிரமா.
ஏம்மா வந்தனா அவசரப்படுற? எப்பயுமே காலையில் வேற சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஓடுற மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற. நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, ஏன் இவ்வளோ கஷ்டம்? நீ தான் வேலைக்கு போகிறல, நான் வீட்டில் தானே இருக்கேன். நான் எல்லா வேலையும் பார்த்துக்க மாட்டேன். டீ காஃபி கூடமா நான் கொடுக்க மாட்டேன். எல்லாம் நானே செய்யணும், நானே செய்யணும், நானே செய்யணும். நான் கூட ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேம்மா. பார்த்தா ரொம்ப நல்ல பையனாக தான் தெரியுது.
யாரம்மா சொல்கிறீங்க?
இதான் நம்ம பக்கத்து வீட்டில் குடி வந்திருக்கான்ல, அந்த தம்பியை தான் சொல்கிறேன்.
அம்மா ஒருத்தரை பார்த்தவனெல்லாம் எடை போடக்கூடாது. என் ஆஃபீஸில் அவங்க சேர்ந்தும் கொஞ்ச நாள் தான் ஆகுது, அவங்கள பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் காஃபி கொடுங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நீ குடிக்கலையாம்மா?
நான் போய் கொடுத்துட்டு வந்து குடிக்கிறேம்மா.
ஆ சரி, இதா பாருங்க இருக்கு. இந்த பையன் ரொம்ப நல்ல பையனாக இருக்கான். அவனுக்கும் ஒரு டம்ளர் காஃபி கொடுத்தா என்ன?
அம்மா வந்துட்டம்மா, காஃபி கொடு. அது யாருக்குமா அந்த டம்ளரு? நான் தான் எல்லாருக்கும் காஃபி கொடுத்துட்டேனே, நீ நானும் தான்.
கண்ணு, அது ஒன்றும் இல்லைம்மா. அந்த வருண் தம்பிக்கு போய் கொஞ்சம் கொடுத்துட்டு வாயேன். புதுசாக வந்திருக்கான், பாவம் தனியாக இருக்கான், என்ன பால் கூட காய்ச்சிருக்க மாட்டான். நீ போய் கொடுத்துட்டு வந்துடுறியா? வந்தனா உன்கிட்ட தாம்மா சொல்கிறேன், எதுவுமே பேசாமல் அப்படியே நின்றுட்டு இருக்க.
அம்மா அது ஒன்றும் இல்லை, நான் பாபு கொஞ்சம் சம்பளம் சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கு, நீங்களே போய் கொடுத்துட்டு வந்துருங்கம்மா.
அப்படியாம்மா, சரி நானே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். எங்கே அந்த தம்பி ஆளை காணோம்? தம்பி, தம்பி வருண்.
ஆ ஆண்டி வந்துட்டேன், சொல்லுங்க ஆண்டி.
தம்பி இந்தாப்பா, ஃபர்ஸ்ட் நாள் வர வந்திருக்கீங்க, இன்னும் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்தாப்பா அந்த காஃபியை குடிப்பா.
ஆண்டி எனக்கு பால்லாம் காய்ச்சி எதுவும் பழக்கம் இல்லை, எது என்ன பண்ணணும்னு தெரியல. நீங்களே கொஞ்சம் பால்லாம் காய வச்சு சாமி எப்படி கும்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபோட்டோலாம் செட் பண்ணி கொஞ்சம் கொடுத்துட்டு போறீங்களா?
ஆ சரிப்பா, இதில் என்ன இருக்குது? நீ ஃபஸ்ட்டு காஃபியை குடி, நான் எல்லாம் செட் பண்ணுறேன்.
ஆ சரி ஆண்டி. ஆண்டி உங்கள் காஃபி ஒன் கிளாஸ் சூப்பர். உங்கள் காஃபி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
<laughs> நீ வேறப்பா, கம்முன்னு குடிப்பா போ. என்னை ரொம்ப கூச்சப்பட வைக்கிற.
ஆண்டி சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் நிறைய இடத்துல குடிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட் கிடையாது.
சரி சரிப்பா.
அம்மா இது யாரு?
பாபு, இந்த தம்பி தான் நம்ம பக்கத்து போர்ஷனில் குடி வந்திருக்காருப்பா.
ஆண்டி இவங்க
என் பிள்ளைங்க தான்ப்பா, 3 பேர். வந்தனா தான் பெரிய பொண்ணு, பாப்பா ரெண்டாவது, பையன் மூணாவது. பையன் பேர் வந்துட்டு பாபு, பொண்ணு பேர் வந்து பவி.
ஓ அப்படியா? ஹாய் பவி. ஹாய் பாபு. அம்மா நான் இவர் என்னன்னு கூப்பிடட்டும்?
மாமான்னு கூப்பிடுங்க. ஆ சரிம்மா.
ரெண்டு பேரும் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? மாமா நான் 10வது.
நான் 12வது.
தம்பி எதுவும் தப்பாக நினச்சிக்க கூடாது, நீ காலை சாப்பாடு இங்கே தான் சாப்பிட்ணும்.
ஆண்டி எதுக்கு ஆண்டி உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டம்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இங்கே தான் சாப்பிட்ணும். இல்லை ஆண்டி வீட்டில் பொருளெல்லாம் நிறையா வேறு எடுத்து வைக்கணும், அதான் நான் இப்போ போனால் தான் சரியாக இருக்கும்.
அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம்ல, நாங்களும் கூட வந்து ஹெல்ப் பண்ணுறோம்.
அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லை. என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க பாரு. காலையில் என்னென்னா டிஃபன் காஃபி எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ என்னென்னா இப்படி உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பவிக்கும் பாபுக்கும் அறிவுங்கிறதே இல்லை. ஒருத்தர் புதுசாக வந்துட்டா போதும், உடனே பின்னாடியே போய் பேசிகிட்டே இருக்கிறது. பண்ணுங்க பண்ணுங்க, என்னென்ன பண்ணுறீங்கன்னு நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். அம்மா நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க. ஏய் பவி, பாபு, ஸ்கூலுக்கு சீக்கிரமாக கிளம்புங்க.
வந்தனா மேடம் கிளம்பிட்டீங்களா? சரி, நான் இன்னைக்கு லீவு தான், அதனால நான் நாளைக்கு தான் வருவேன்.
ஆ சரிங்க.
ஆன்ட்டி, வந்தனா எப்பயுமே இப்படி தானா? யார்ட்டுமே சரியாக பேச மாட்டாங்களா?
அவள் அப்படிதான்ப்பா. அது கொஞ்சம் எல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, அதுலேருந்து அவள் அப்படியே மாறிட்டா. அவள் அப்படிதான்.
ஆ சரி சரி ஆண்டி. சரி ஆண்டி, நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
வாப்பா, நாங்களும் வரோம்.
ஆமாம் ஆமாம், வாங்க, நாங்களும் வரோம். ஏய், உங்களுக்குலாம் ஸ்கூல் இல்லை? நீங்கள் எங்கே பின்னாடியே வரீங்க?
எங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இல்லை, எங்களுக்கு லீவு மாமா. அது அக்காவுக்கு தெரியல, ஞாபகம் இல்லாமல் சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் இன்றைக்கி லீவு தான்.
ஓ அப்படியா, சரி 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 வாங்க. ஆண்டி உங்களுக்கு எதுவும்?
எனக்கெல்லாம் எந்த சங்கடமும் இல்லைப்பா, வா நானும் வரேன்.
ஆ சரி ஆண்டி.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?